என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு என்று நமக்கு கற்றுக் கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். திடமனதே திரவியம். கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்திற்காக நாம் எப்பொழுதாவது நாடு கடத்தப்பட்டிருக்கிறோமா? தன் வாழ்நாளில் ஐந்து அரசர்களால் ஐந்து முறை நாடு கடத்தப்பட்டவர் அதனேசியஸ் என்ற பரிசுத்தவான். கிரேக்க சபையில் சிறந்த வேத அறிஞர்களில் ஒருவர் அதனேசியஸ். வேத புரட்சியும் சபை பிரிவினைகளும் கடவுளின் பெயரால் கொடுமைகளும் நடைபெற்று வந்த காலத்தில் அனைத்து துன்பங்களின் மத்தியிலும் கிறிஸ்தவ விசுவாசங்களை தொகுத்து விசுவாசிகளை பலப்படுத்தி கிறிஸ்தவ சபைக்கு சிறந்த தொண்டாற்றியவரே இம்மனிதர் அதே அதனேசியஸ் என்று கூறலாம். பல முறைகள் இவர் பெயரில் அவதூறான குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டன. ஆரியஸ் என்பவரின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் இவருக்கு எதிரியானார்கள். சக்கரவர்த்திகளுக்கு சரியான வேத அறிவு இல்லாததால் இவர் அடிக்கடி நாடு கடத்தப்பட்டார். சபைகள் விசுவாசத்தில் தழைத்துவங்க வேண்டும் என்ற காரணத்தால் சகலவித துன்பங்களையும் அவர் மன நிறைவோடு ஏற்றுக்கொண்டார். அலெக்சாண்டிரியா நாடு பல முறை அவரை இழந்து தவித்தது. ஐந்தாவது முறை நாடு கடத்தப்பட்ட போது அலெக்சாண்டிரியாவில் பெரும் குழப்பம் ஏற்படவே அவர் மீண்டும் தன் நாடு திரும்பினார். தொண்ணூறு அத்தியட்சர்களை ஒன்றாக கூட்டி விசுவாச சத்தியங்களை தொகுத்து எழுதி அவைகளை சபைகளுக்கு அனுப்பி மக்களை விசுவாசத்தில் திடப்படுத்தினார். அவரின் வேத அறிவும் சுய நலமின்மையும் ஜெப ஜீவியமும் தூய வாழ்க்கையும் மக்கள் மனதை கவர்ந்தன. அதன் பலனால் திருச்சபைகள் வளர்ந்து பெருகின. அன்பரே, அசைக்க முடியாத விசுவாசம் உங்களிடையே உள்ளதா என்று ஆராய்ந்து பார்ப்போம். மற்றவர்களுக்காக உன்னை நீ மறந்துவிடு, மற்றவர்கள் ஒரு காலம் உன்னை மறவார்கள். இது வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல கற்றுக் கொடுக்கும் வழி. ஆண்டவரே, திடமனதோடு உந்தன் பணி செய்ய என்னை வழி நடத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.